Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோவும் கேளுங்க. ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வீராவை தான் காமிக்கிறாங்க. வீரா வந்து பிருந்தாவை தேடுறாங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சதும் பிருந்தா நம்ம பக்கத்தில் தானே படுத்திருந்தா, எங்கே காணுமே அப்படின்னு தேட ஆரம்பிச்சுட்டு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் பிருந்தாவை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே மாறன் அங்கே வராரு. என்ன வீரா சொல்கிற, பிருந்தா உன் கூட தானே நைட்டெல்லாம் தூங்குனா இப்போ என்ன ஆச்சு, ஏன் தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, என்னன்னே தெரியல மாறா, பிருந்தாவை காலையிலேருந்து காணோம், நான் எந்திரிச்சையிலேருந்து தேடுறேன் ஆளையே காணோம் அப்படின்னோடனே, மொட்டை மாடி எல்லா இடத்தையும் பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், பிருந்தா வந்து இல்லை அப்படின்னோடனே கார்த்தி வந்து ரொம்ப ஆவேசமாக அங்கே வராரு. இவ தான் இந்த விஜி தான் ஏதோ பிருந்தாவை பண்ணியிருப்பா, இல்லைன்னா அவள் எப்படி காணாமல் போயிருப்பா, வீட்டை விட்டு அவள் போக வாய்ப்பே இல்லையே அப்படின்னோடனே, எல்லாத்துக்கும் என் மேலே தான் பழியை தூக்கி போடுவீங்களா நீங்கள், நான் வந்து எதுவுமே அவங்கள சொல்லலை அப்படின்னு கார்த்தி விஜயை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு நான் பிருந்தா கூட மொட்டை மாடியில் பேசிகிட்டு இருந்தேன், அப்போ இந்த விஜி தான் அங்கே வந்தா, அது மட்டும் இல்லாமல் உங்களை என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி எங்களை வந்து முறைச்சி பார்த்துட்டு தான் இவ ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தா. வீரா, இவ சொல்கிற நாடகம் எதையும் நீ நம்பாத, இவ வேணும்னே ஏதோ பண்ணுறா, இவளால் தான் என் பிருந்தா வந்து காணாமல் போயிருக்க வாய்ப்பு இருக்குது, அவள் வந்து இந்த வீட்டை விட்டு போகணுன்னு எந்த அவசியமும் இல்லை, அவள் என் கூட பிடிச்சி தான் இந்த வீட்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொல்கிறாரு. விஜய் மாட்டுக்கும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி, ஐயோ இந்த வீட்டில் எது நடந்தாலும் எல்லா பழியும் வந்து என் மேலே தான் வருது, என்னை பார்த்தா எல்லாருக்கும் எப்படி தான் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னோடனே வீரா வந்து, இங்கே பாரு, பிருந்தாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்றால் ஆயிருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கேன், உன்னை சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தேடி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா, அடியாட்களை வச்சு பிருந்தா வந்து மொட்டை மாடியில் உள்ள தண்ணி டேங்கில் வந்து போட்டுடுறாங்க. அங்கே மட்டும் யாருமே பார்க்கல. அதுக்கப்புறமா மாறன் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கலையே, இப்படியே பிருந்தா வீட்டை விட்டு போயிருக்கவும் வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த தண்ணி டேங்குக்கிட்ட வந்து நிற்கிறாப்புல. அப்போ தான் வந்து கீழே வந்து தண்ணியில் மூழ்கி பிருந்தா வந்து கிடக்குறாங்க. அதை மாறன் வந்து பார்த்துட்டு அதிரடியாக வந்து பிருந்தாவை காப்பாற்றிடுறாங்க.